Welcome to Meena's menu. Periyazhwar திருவடிகளே சரணம். மார்கழி பதினைந்தாம் நாளான இன்று நாம் பெரியாழ்வாரின் முதற்பத்து இரண்டாம் திருமொழியில் ஐந்தாம் பாடலான பிறங்கிய பேய்ச்சி முலைச்சுவை துண்டிட்டு என தொடங்கும் பாடலை பார்க்க இருக்கின்றோம். பிறங்கிய பேய்ச்சி முலைச்சுவை துண்டிட்டு உறங்குவான் போலே கிடந்த இப்பிள்ளை மரங்கொள் இரணியன் மார்பை முன்கீண்டான் குரங்கு களை வந்து காணீரே குவிமுலையீர் வந்து காணீரே என்று யசோதை பாடுவதாக பெரியாழ்வார் பாடுகின்றார். முன்பு ஒரு காலத்தில் ஹிரண்யன் என்ற அரக்கன் தன்னை அழிப்பதற்கு யாருமில்லை என்ற அகங்காரத்தில் முனிவர்கள் தேவர்கள் என அனைவரையும் துன்புறுத்தி வந்தான். அவன் தன் மகன் பிரகலாதனுக்கும் ஹரியின் நாமத்தை உச்சரிக்கக்கூடாது என கூறி பல கொடுமைகள் செய்தான். தக்க சமயம் பார்த்து கொண்டிருந்த ஸ்ரீமன் நாராயணன் நரசிம்மராக அவதாரம் செய்து ஹிரண்யனின் மார்பை கீண்டி வதம் செய்தார். அதே போன்று பல அட்டூழியங்கள் செய்து வந்த கம்சனை வதம் செய்யும் பொருட்டு ஸ்ரீ கிருஷ்ணராக அவதரித்தார். கிருஷ்ணன் தன்னை அழிக்க பிறந்து வேறொரு இடத்தில் வளர்ந்து வருவதை மாயாதேவி மூலம் அறிந்த கம்சன் அக்குழந்தையை தேடி அழிக்க பல அசுரர்களை ஏவினான். அதில் பூதகி என்ற அரக்கியும் ஒருவள். அவள் கண்ணனை கொல்வதற்காக அழகிய பெண் உருக்கொண்டு ஆய்ப்பாடிக்கு வருகின்றாள். அங்கு உறங்கிக் கொண்டிருந்த குழந்தை கண்ணனை தூக்கி கொண்டு போய் நஞ்சு தடவிய தன் முலைகளில் குழந்தையை பால் அருந்த வைக்கின்றாள். கண்ணனுக்கா இது தெரியாது? அவன் பாலோடு சேர்த்து அந்த பூதனையின் உயிரையும் உறிஞ்சி எடுத்து விடுகின்றார். இதனையே பெரியாழ்வார் முன்பு நரசிம்மராக வந்து இரண்யனின் மார்பினை கீறி உயிரை பறித்தவரும் இப்போது கிருஷ்ணனாக பூதனையின் உயிரை எடுத்தவனுமான கிருஷ்ணனின் தொடை அழகை காண வாருங்கள், குவிந்த முலைகளை உடைய ஆய்ச்சியரே வந்து பாருங்கள் என்று யசோதை அழைப்பது போல பெரியாழ்வார் பாடுகின்றார். இப்பாடலில் குரங்கு என்பது தொடையை குறிக்கின்றது. நாளை மத்தக்களிற்று வசுதேவர் என தொடங்கும் பாடலை பார்க்க இருக்கின்றோம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.